Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கோவையைச் சேர்ந்த குதிரையேற்ற வீரர்கள் மாநில மற்றும் தேசிய அளவில் நடைபெற்ற போட்டிகளில் பதக்கங்களை வென்றனர். கோவை எக்வைன் ட்ரீம்ஸ் ஹார்ஸ் ரைடிங் பள்ளியைச் சேர்ந்த வீரர்கள் மாநில மற்றும் தேசிய அளவிலான போட்டிகளிலும் பதக்கங்களை வென்றுள்ளனர். அறுபது சென்டிமீட்டர் ஷோ ஜம்பிங் போட்டியில் ஹாசினி மற்றும் அர்ஜுனுடன் இணைந்து முதலிடத்தை பெற்றார். எழுபத்தைந்து சென்டிமீட்டர் மற்றும் எண்பது சென்டிமீட்டர் ஷோ ஜம்பிங் போட்டியில் நிதின், தயா மற்றும் மனோஜ் ஆகியோர் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். மேலும் ரஷேஜில் பிரவில், நதனியா, அதிதேவ் மற்றும் அச்சல் ஆகியோர் நேர்த்தியையும் துல்லியத்தையும் வெளிப்படுத்தினர். எண்பது சென்டிமீட்டர் ஷோ ஜம்பிங் நிகழ்வில் ஹாசினி மற்றும் அர்ஜுன் மற்றும் ஓபன் பிரிவில் சிவகுமாரின் சிறப்பான ஆட்டத்தின் மூலம் குறிப்பிடத்தக்க வெற்றிகளை எக்வைன் ட்ரீம்ஸ் கிளப் வீரர்கள் பெற்றனர். இதுகுறித்து பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் இதன் தலைமை செயலதிகாரி சக்தி பாலாஜி கூறுகையில், சென்னை மற்றும் பாண்டிச்சேரியில் நடைபெற்ற குதிரையேற்ற போட்டிகளில் நம்முடைய கிளப் சார்பில் பத்து மாணவர்கள் கலந்து கொண்டு எண்பது சதவிகித பரிசுகளை வென்றுள்ளனர். இதில் சென்னையில் நடந்தது மாநில அளவிலான போட்டி, புதுவையில் நடைபெற்றது தேசிய அளவிலான போட்டியாகும். மாணவர்கள் அனைவரும் தனித்தனியே பல்வேறு குதிரையேற்ற போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றனர். எங்களுடைய எக்வைன் ட்ரீம்ஸ் கிளப் இரண்டாயிரத்தி பதினான்கில் துவங்கப்பட்டது. இதில் பயிற்சி பெறும் பல மாணவர்கள் மாநில மற்றும் தேசிய அளவில் பல பதக்கங்களை வென்றுள்ளனர். தற்போது நூற்றுக்கும் மேற்பட்டோர் எங்களிடம் பயிற்சி பெற்று வருகின்றனர். இதில் முக்கியமாக மாணவி ஹாசினி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஜூனியர் தேசிய குதிரையேற்ற சாம்பியன்ஷிப் போட்டியில் கலந்து கொள்ள உள்ளார். மேலும் அவர் இரண்டாயிரத்தி முப்பதில் தாய்லாந்தில் நடைபெறவுள்ள யூத் ஒலிம்பிக்ஸ் போட்டியில் ஷோ ஜம்பிங் பிரிவில் கலந்து கொள்ள கடுமையாக பயிற்சி எடுத்து வருகிறார் என அவர் தெரிவித்தார்.
Good evening everybody. Actually இன்னைக்கு நம்ம வந்து ஒரு event, national and state level event முடிஞ்சிருக்கு. அதை பற்றின ஒரு ப்ரெஸ் மீட்காக இன்னைக்கு நம்ம கேதர் ஆயிருக்கோம். ஆக்சுவலாக நம்ம ரைடிங் ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்து இருக்குது. ஸோ இங்கே வந்து நமக்கு வேரியஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா first equestrian centre for Coimbatore இது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்டர்ஸ் வந்து ஒலிம்பியன், ஒரு நம்ம ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ண ஒரு ஒலிம்பியன் வந்து ஒரு சீஃப் இன்ஸ்ட்ரக்டராக இருக்கார். அப்புறம் நம்ம சீனியர் இன்ஸ்ட்ரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா Asian qualified two thousand fourteen, அவரும் ஏஷியன் பிளேயர் அவர். ஸோ இவங்க ரெண்டு பேரும் இன்ஸ்ட்ரக்டர்ஸாக இருக்காங்க. அவங்களுக்கு கீழே வந்து ஆறு ஜூனியர் இன்ஸ்ட்ரக்டர்ஸ் இருக்காங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இம்போர்ட் பண்ண ஹார்சஸ் வந்து ஒரு ஆறு ஹார்சஸ் இருக்குது. அப்புறம் இண்டிஜினஸ் பிரீட்ஸ் வந்து நம்ம ஒரு ஏழு ஏழு ஹார்சஸ் வச்சு பண்ணிட்டு இருக்கோம். தரோ பிரீட்ஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஹார்சஸ் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ரைடிங் ஸ்கூலில் வச்சு நம்ம கிட்ஸை நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது இல்லாமல் இண்டிஜினஸ் ஹார்ஸ் சொசைட்டின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியன் பிரீட்ஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணி நம்ம அந்த இண்டி இந்தியன் பிரீட்ஸை வந்து நம்ம ஸ்போர்ட்டுக்குள்ளே நம்ம கொண்டு வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இப்போ வந்து லாஸ்ட் வீக்கும் லாஸ்ட் பிஃபோர் வீக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையிலையும் பாண்டிச்சேரியிலையும் ஈவெண்ட்ஸ் டூ வீக்ஸ் இருந்துச்சு. சென்னை ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா state level event, Pondicherry event வந்து பார்த்தீங்கன்னா நேஷ்னல் லெவல் ஈவெண்ட் அது. ஸோ ரெண்டு ஈவெண்ட்டுக்கும் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணி நிறையா மெடல்ஸ் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ ஈவெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜம்பிங் ஈவெண்ட்ஸ் வந்து சிக்ஸ்டி சென்டிமீட்டர்ஸ்லேருந்து ஒன் தேர்ட்டி சென்டிமீட்டர்ஸ் ஹைட் வரைக்கும் டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ் இருந்துச்சு. அது போக ட்ரெஸ்ஸாஜ்னு சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட் இருந்து அதுவும் பேசிக் லெவல்லேருந்து ஹை லெவல் வரைக்கும் இருந்தது. அதில் நம்ம கிட்ஸ் எல்லாமே பார்ட்டிசிபேட் பண்ணி மெடல்ஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ இப்போ ட்ரைனிங் இது வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸாக இதுக்கு ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் நம்ம இந்தியாவில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கிட் வந்து ஹாசினின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வந்து நேஷ்னலுக்கு குவாலிஃபை ஆயிருக்காங்க. அதான் இந்தியாவில் first kid to get qualified for the nationals இது. ஸோ இப்போ அந்த கிட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தேர்ட்டி யூத் ஒலிம்பிக்ஸ்க்காக she is getting practice இப்போது. ஸோ அதுக்காக எல்லாமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அது இங்கே டோட்டலாக வந்து ஒரு எயிட்டி ஃபைவ் ரைடர்ஸ் மேலே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதில் வந்து இவங்க லாங் டேர்மாக பண்ணிட்டு இருக்காங்க. தென் ஸ்பெஷலைஸ்டு இவங்க அதிக நாள் ட்ரைனிங் எடுத்ததுனால தேர் ஈவெண்ட்ஸுக்காக அவங்க வந்திருக்காங்க.
ஆ,
ஓகே, என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க நீங்க?
நான் ஃபிஃப்த் படிக்கிறேன், சிக்ஸ்த் போகிறேன்.
ஓகே, எவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்க?
ரொம்ப ஹாப்பி இந்த ஸ்போர்ட்டில்.
Who's your coach?
Bala sir.
எப்படி இருக்கும் கோச்சிங்? எப்படி இருக்கும்? டஃபா?
ரொம்ப நல்லா எடுப்பார்.
ஓகே,
ஆக்சுவலி இவங்க ஒரு சிக்ஸ் இயர்ஸாக ரைடிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ எல்லா ஸ்டூடெண்ட்டுமே ரைடிங் வருவாங்க. பட் ஸ்கூலில் இப்போ நல்லா படிக்கிற பசங்க தனியாக வர்றாங்களா, அந்த மாதிரி ஒரு இப்போ கிட்ஸ்க்கு வந்துட்டு அச்சீவ்மெண்ட் பார்த்தே தெரியும், இவங்க நம்ம ஃப்யூச்சரில் எந்த ஹைட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம், எந்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகலான்ட்டு. இவங்களுக்கு ஃப்யூச்சர் ஸ்கோப் இருக்கிறதுனால இன்னும் என்கரேஜ் பண்ணுறோம் நாங்கள். இவங்களும் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அதனால் பிளான் பண்ணியிருக்கோம், டூ தௌசண்ட் தேர்ட்டின் அந்த யூத் ஒலிம்பிக்கு இப்போ இருந்தே ப்ரிப்பேர் பண்ணால் இன்னும் பெட்டராக வரும் அப்படிங்கிறதுனால.
காம்படிஷன் எப்படி இருக்கு இங்க நம்ம ஊரை பொறுத்தவரைக்கும்? இந்தியால இருந்து நிறைய பேருக்கு இந்த ஒரு டிட்டர்மினேஷன் இருக்கும்போது.
ஆக்சுவலி டேலண்ட் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட் அவங்க அதுக்குண்டான ப்ரொஃபஷனல் சூஸ் பண்ணுறதில்ல. இப்போ நாங்கள் அதனால தான் இந்த சம்மர் கேம்ப் அப்படின்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ரைடிங்க்கு. பசங்க இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வந்தாங்கன்னா நாங்களும் அவங்கள என்கரேஜ் பண்ணி ஸ்போர்ட்ஸ் லெவலில் எடுத்துகிட்டு போகிறது கரெக்டாக இருக்கும், நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் லெவலில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு.
ஓகே, நீங்க you went to Olympics மாதிரி போயிருக்கீங்க?
இல்லை, நான் டூ தௌசண்ட் ஃபோர்டீன் வந்து Asian game Trial participate பண்ணியிருந்தேன்.
Asian. ஓகே, ஸோ இது இங்கே மற்றவங்களுக்கு எப்படி என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும்? இந்த பொண்ணு ஒருத்தன் ஒலிம்பிக் போகும்போது இங்கே எப்படி அந்த மாரல் பூஸ்ட் ஆகுது பாருங்க.
ஆக்சுவலி நம்ம கூட இருக்கிறவங்க ஒருத்தங்க ஒலிம்பிக் லெவலில் போகிறாங்க அப்படிங்கையில அதுவே ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட் தான். ஸோ அதை பார்த்து இன்னும் நிறைய பேர் முன்னாடி வரலாம்.
ஓகே.